இயக்குனர் பா ரஞ்சித் அவர்களுக்கு வணக்கம். நாங்களும் எவ்வளோ பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கோம். ரொம்ப அதர பழைய படங்கள்லாம் நம்ம தூர்தர்ஷனில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான வசனங்கள் கண்டிப்பாக நாங்கள் பார்த்ததே இல்லை, பார்த்ததே இல்லைங்க, பார்த்ததே இல்லை. நீங்கள் சொல்கிற இந்த தமிழர்கள் காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய காலமாக இருக்குது. அப்போ இப்படி தான் அபத்தமாக பேசிகிட்டு இருப்பாங்களான்னு தெரில. ஒரு புருஷன் பொண்டாட்டி கூட அந்த அவங்க கொஞ்சிக்கிற வசனம் கூட அவ்வளோ அழகாக பழைய படங்களில் இருக்கும். இங்கே ஒரு பப்ளிக்காக அவ்வளோ ஆணும் பெண்ணும் கூடி இருக்கிற இடத்துல இப்படி தான் பேசிக்கிடுவாங்களா?
என்னமோ தூக்கி பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குதுடி. வாய் திறந்தா அப்படி தெரியுதுல.
ஏய், என்ன கட்ட கட்டுல இப்படி போய் மூடி நான் என் புள்ள எப்படி பால் குடிக்கும்?
புள்ளைங்க பால் குடிக்கிற வேலை மாமாசிக்கு எவ்வளவு அக்கறை பாரு.
நான் தான் மொத குழந்தை.
கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோடு இருங்க. நீங்கள் எதையோ புரட்சி பண்ணுறேன்னு சொல்லி ஒரு படம் எடுக்கிறீங்க, அதில் என்னத்துக்கு இந்த மாதிரி ஆபாசமான விஷயங்களெல்லாம் திணிக்கிறீங்க? இவர் இயக்குனர் பாலா அவர்கள் வந்து அந்த படத்துக்கு பேர் என்னங்க, இதே விக்ரம் அவர்கள் படத்தில் சிம்ரன் டான்ஸ் ஒன்று வச்சார். அப்போ எல்லாரும் வந்து சிரிச்சாங்க, பயம் பாலாவுக்கு இந்த மாதிரி ஒரு சாங் வச்சாதான் படம் ஓடணுன்றக்காண்டி இந்த சாங் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கீங்க? ஆ, இது நகைச்சுவையில் சேர்த்துக்கிறதா, ஆபாசத்தில் சேர்க்குறதா, எதில் சேர்க்குறது? ஜாக்கெட் அவ்வளோ பெரிய விஷயமாயா? ஆ, இல்லை கேட்குறேன், ஜாக்கெட் போட்டுக்கிறது இவ்வளோ மோசமாக இது வரைக்கும் எந்த படத்துலையும் காட்டினதே கிடையாது. இங்கே வக்ரம் தலைவிரிச்சு ஆடுதையா? நாங்கள் ஒரு யூடியூப்ல வந்து உக்காந்தோம்னா அசிங்கமாக பேசுகிறானுங்க, அசிங்கமாக கொச்சையாக பேசுகிறானுங்க. இப்போ விக்ரம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ உங்களை மாதிரி படங்கள் இன்னும் ஊக்கப்படுத்த தானே செய்யும். நீங்கள் புரட்சி பண்ணுறதுக்கு தானே படம் எடுக்கிறீங்க, இதுக்கு பேர் புரட்சியா? விக்ரம் எவ்வளோ படம் நடிச்சிருக்காரு, அவருக்கும் அந்த ஒரு சிந்தனை கிடையாது. இது எங்கே போய் தாக்கத்தை, எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். எல்லாருக்கிட்டையும் சாமானிய மக்களை விட இந்த மாதிரி பெரிய ஸ்டார்கள் எல்லாருக்கிட்டையும் வசதி அதிகமாக இருக்குது, என்ன வேணால் பார்க்க முடியும், என்ன நாட்டில் நடக்குது, எவ்வளோ அசிங்க அசிங்கமாக ஓடிடியில் வர்ற சீரியஸில் பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாமே தெரியும். அதுக்கு ஈடு கொடுக்குறதுக்காண்டி நீங்கள் இப்படி அசிங்கத்தை விதைச்சி வைக்கிறீங்க. அப்போ முன்னாடி வைதேகி காத்திருந்தாலும் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் எப்பயுமே கவுண்டமணி படத்தில் பயங்கர நியாயம் இருக்கும். விவேக் அவர்களை விட கவுண்டமணி படத்தில் நியாயம் வந்து அப்படியே சொல்லாமல் சொல்லுவார். ரொம்ப நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் எல்லா படங்களும். இப்போ என்னமோ வடிவேலை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அவர் வந்து அவரையே வந்து என்ன சொல்கிறது, அவரையே கேவலப்படுத்திக்கிட்டு அவர் நடி நகைச்சுவை காட்சியில் நடிக்கிறதுனால நம்ம வடிவேலை எடுத்து கொண்டாடுறோம். ஆனால் உண்மைக்கே வந்து கவுண்டமணி செந்தில் காமெடி தான் மக்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி இருந்துச்சு.
போங்கண்ணே.
ஏன்னா எப்ப பார்த்தாலும் எருமச்சாரிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
வாழ்க்கையில் நிம்மதி இல்லைண்ணே.
உனக்கும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா? அப்படி நடு தண்ணியில போய் நில்லு, நிம்மதியான இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன்.
விளையாடுறீங்களா?
உங்ககிட்ட என்ன விளையாட்டு வேண்டியிருக்கு?
உங்களுக்கு என்னண்ணே, எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கீங்க, அது எப்படி முடியுது?
அந்த விஷயத்தை கேக்குறியா? நான் சொல்றேன், உட்கார. நல்லா உட்கார. அடே, எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா? நேரா கடைக்கு போவேன், ரெண்டு மூணு மல்லிகை பூ வாங்குவேன், காலே கால் கிலோ அல்வா வாங்குவேன். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன். அவ என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான். அப்புறம் அவ மடியில நான் படுக்க, என் மடியில அவ படுக்க, அவ பாட, அப்புறம் நான் பாட, இப்படியே பொழுது போற வரைக்கும் ஒரே கிளியிருப்பா இருப்பான்.
செந்தில் வந்து வாழைப்பழச்சி அல்வாவையும் பூவையும் வாங்கி கொண்டு போய் கூப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அதுதான் நடக்கும், அதுதான் யதார்த்தம். நீங்கள் வந்து இப்போ விக்ரம் அவர்கள் வந்து அவர் மனைவிட்ட வந்து இதை என்ன போட்டிருக்க கல்லட்டு பிள்ளைக்கு எப்படி பால் கொடுப்ப அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நான் தான் தலை புள்ள அப்படின்றாரு. அப்படின்னா அவர் பால் குடிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நிஜத்தில் என்ன அபத்தமாக போயிட்டு இருக்குதோ, நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ஜோக் மாதிரி அதை கொண்டு போகிறீங்க. ஆனால் நிஜத்தில் செந்தில் தான் இங்கே இருக்காங்க, செந்தில் கேரக்டர் தான் இங்கே இருக்காங்க. யார் பொண்டாட்டி குடிக்கலான்னு மாதிரி தான் இருக்காங்க. அடிபடுறதெல்லாம் நாங்கள் தான் ஐயா. நாங்கள் ஒரு யூடியூபரை வந்து உட்கார முடியல, சும்மாவே அசிங்கம் தலை விரிச்சாடுது. ஒரு லைவ்ல வந்து உட்காந்தோன்னா அசிங்கம் தலை விரிச்சாடுது. இதில் நீங்களும் சினிமாவில் எண்ணெயை ஊற்றி இன்னும் கொஞ்சம் எரிய விட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கோங்க. பெண்கள்னு ஒரு இனம் இருக்குதுயா, ஒடுக்கப்பட்ட இனம் மட்டும் இல்லை, பெண்கள்னு ஒரு இனம் இருக்குது. எல்லாரும் முன்னேறி போகணும் முன்னேறி போகணும், பெண்கள்னு ஒரு இனத்தை காலி பண்ணிகிட்டே இருக்கீங்களே, என்ன சங்கதி?
ஆமா, உயரம் கொஞ்சம் கம்மி. இப்ப அதுக்கு என்ன?
நீங்க எவ்வளவு நல்லவரு.
மேல
நீங்க என்ன சொன்னீங்க? என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்களே ஒரு பைசல் பண்ணுங்க. இதுக்கு எவ்வளவு ரூபா செலவழிஞ்சா?
என்னமோ தூக்கி போட்டுக்கிற மாதிரி இருக்குதுடி. வாய் திறந்தா அப்படி தெரியல.
ஏய், என்ன கட்டு கட்டுல இப்படி போய் முடினா என் புள்ள எப்படி பாக்குறீங்க?
புள்ளைங்க பால் குடிக்கிற வேலை மாமாவுக்கு எவ்வளவு அக்கறை பாரு.
நான் தான் மொத குழந்தை.